ಏನೋ ಏನೋ ಮನುಷ್ಯನ್ಗೆ ಸ್ವಲ್ಪ ಮರ್ಯಾದೆ ಇರ್ಬೇಕು ಊಟ ಮಾಡ್ಬೇಕಾದ್ರೆ ಬನ್ನಿ ಊಟ ಮಾಡಿ ಬನ್ನಿ ನಡೀರಿ ನಡೀರಿ ಊಟ ಮಾಡಿ ಹೋಗಿ ಕುತ್ಕೊಳ್ಳಿ மாடம்மாட்டேவா ஊட்ட பேட ஊட்டா எல்லா ஊட்ட பிடுவா பேட ஊட்ட ஊட்ட பிடுவா ஆஜ்ஜு ஊட்ட பிடுவாட ஊட்டா எய் ஊட்ட போடுவே நோட்டா பேட ஊட்ட பேட ஊட்டா ஏக்கே ஏனாய் அல்ல ஏனாய் ఏన్ ఐతి ఊట బీడా బా ఊట మూట ఊటప్పా ఓట చోరు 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 చోరు